Radhikaவுக்கு போட்டியாக வர Bakya Pazhanisamy போகிற ஸ்பீடுக்கு கோபிக்கே டஃப் கொடுப்பாரு போலையே அப்படிங்கிற மாதிரியா Bakyalakshmi serial இன்னைக்கான எபிசோட் கொடுத்து ரசிகர்கள் பேசிக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது பாக்கியலட்சுமி சீரியலில் ஜெனியோட குழந்தைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் விழாவை ரொம்பவே சிறப்பாக நடத்தணும் அப்படிங்கிற மாதிரியா ஒட்டுமொத்த குடும்பமுமே குதூகலமாக ஆயிட்டாங்க. இந்த நிலையில் பேரை தேர்வு பண்ணுற பொறுப்பை ஜெனி பாட்டிக்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. ஆனால் இதுக்கு இடையில செழியனை சீண்டி பார்க்குற வகையில் நீ ஏதாச்சும் பேர் மனசில் வச்சிருக்கியா அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாங்க. அதுக்கு ராகினி அப்படிங்கிற பேர் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரியா நினைக்கிறேன்னு சொல்லிட்டு செழியன் சொல்கிறாரு. அதாவது என்ன காரணம் அப்படின்னா ரா அப்படிங்கிறது தாத்தா பேரான ராமசாமி, அதனால் அவர் பேர் வச்ச மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா ராகினியை தேர்வு பண்ணேன் அப்படிங்கிற மாதிரியா செழியன் சொல்கிறாரு. இதை கேட்டதும் ஜெனி அதெல்லாம் ஓகே தான், அந்த நீ அப்படிங்கிறது வேற எதையோ சொல்கிறது போல இருக்குது அப்படி அப்படிங்கிற மாதிரியா ஜெனி சொல்கிறாங்க. அப்படின்னா நீ மாலினி பேர் தான் மனசில் வச்சு சொல்கிறியா அப்படிங்கிற மாதிரியா ஜெனி கேட்குறாங்க. உடனே செழியன் இது என்னடா வம்பா போச்சு, இந்த ஆட்டத்துக்கு நான் வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு போயிடுறாரு. இதை தொடர்ந்து ராதிகா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் இப்போ பாக்யாவுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்குது. இதனால் அப்பப்போ ராதிகாவுக்கு கமுக்கமாக பாக்யா பார்த்தீங்கன்னா பணிவிடைகள் எல்லாமே செஞ்சுட்டு வராங்க. இப்போ இந்த ஒரு விஷயம் ஜெனி குழந்தைக்கு பேர் வைக்கும்போது எல்லாருக்குமே தெரியறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. ஆனால் தெரிஞ்சாலும் யாரும் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறதுக்கு ஏற்ப கோபியும் ராதிகாவும் இந்த ஒரு விஷயத்தில் ரொம்பவே உறுதியாக இருக்கிறதுனால யாரும் இதில் தலையிட முடியாது. மேலும் இந்த ஒரு விஷயத்தை வச்சு எல்லாருடைய கவனமும் இப்போ இனி பாக்யா மேலே திரும்பும். அதாவது குடும்ப பாரங்களை பாக்யா சுமந்தது போதும், இனி அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும், அதனால் பழனிசாமியை கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற பேச்சுவார்த்தை ஆரம்பமாக போகுது. ஏற்கனவே பழனிசாமிக்கும் இந்த நினைப்பு வந்ததுனால இதுக்கு அடுத்த எல்லா வேலைகளுமே இனி இதை நோக்கி தான் இருக்க போகுது. சும்மாவே பழனிசாமி போகிற ஸ்பீடு கோபியை விட டபுள் மடங்காக தெரியுது. இப்படியே போனால் ராதிகா ப்ரெக்னென்ட்டுக்கு போட்டியாக பாக்கியாவும் வந்துடுவாங்க போல். இப்படியெல்லாம் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா கமெண்ட்ஸ் மூலியமாக சொல்கிறதுக்கு ஏற்ப அதன்படியே கதை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துட்டு வருது. அந்த வகையில் இனி பாக்கியா ப்ரெக்னென்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரியா பாக்கியலட்சுமி சீரியல் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சொல்லிட்டு வராங்க. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பாக்கியலட்சுமி சீரியல் வந்துட்டு இப்போது கதை போகிற போக்கில் நிறைய நெகட்டிவான விமர்சனங்களை சந்திச்சுட்டு வருது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ கதையோட கருவே சரியில்லை. ஸோ எல்லாமே ரெண்டு பொண்டாட்டி ரெண்டு புருஷன் இந்த மாதிரியாக மக்களுக்கு ஏதோ நெகட்டிவாக போர்ட்ரே பண்ணுற வகையில் தான் வந்துட்டு இந்த ஷோவோட கதைக்கரு முழுசாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரியா இந்த ஷோவை பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள் ஆக்சுவலாக இந்த ஷோவை விரும்பி பார்த்த ரசிகர்கள் பலருமே வந்துட்டு இப்போ அந்த ஷோவையே திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது, நீங்கள் பாக்கியலட்சுமி சீரியல் பார்க்குறீங்க அப்படின்னா இதில் உங்களுடைய ஃபேவரட் கேரக்டர் யார் அப்படிங்கிறதையும், இப்போ கதை எப்படி போயிட்டுருக்குது, இந்த கதை குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.